ஜோ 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 சாமி.
என்னடா இது? அரே மரே ஜோ ஜோ ஜோ.
அரே நாக்கா கே பூக்கா கே ஜோ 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 சாமி.
நாக்காக்கா பூக்காக்கா காக்காக்கா என்ன?
நாக்கா
நாக்காக்கா பூக்காக்கா சொல்லுது.
அரே சாமி, நம்ம ஜாதி ஓக்கல ஜாதி ஓக்கல கும்பிடு வருதோ சாமி, கும்பிட வருதோ.
போனாலும் போய் கும்பிடு. ஜாது ஓக்கலையாவா? புள்ள என்ன சொல்ற ஒண்ணும் புரியல.
அரே சாமி, கீழே இறங்கி வா சாமி.
நீ
அரே வா சாமி, அரே பெரிய கவுண்டர்.
பெரிய ஓத்த கவுண்டரா?
ஆ சொல்லுமா.
அரே சாமி, இவர்தானா சாமி பெரிய பண்ணாரு கவுண்டரா?
ஓ, பெரிய கவுண்டரா?
ஆமா சாமி.
பெரிய கவுண்டருங்களா?
ஆமா, நானும் பெரிய பெரிய கவுண்டர்.
ஆமா, அந்த பொண்ணு
அரே சாமி, இவர் தானே சாமி நாயோத்து கவுண்டர்?
ஏய், நான் எப்ப நாய் வந்து நீ எப்ப பார்த்தா?
அட இல்லைங்க, நாயத்து கேக்குற கவுண்டர்.
நியாயமான கவுண்டர்.
ஊர் ஊர் நாயத்து கேக்குற கவுண்டர்.
ஊர் கவுண்டர்.
ஆமா.
அரே சாமி, அப்படி ஈனு கேளாரே பல்ல புண்டியில கேத சாமியோ.
பட்டு புள்ளைங்க இருக்குதா? டேய், என்ன தப்பு தப்பு பேசி கெட்ட
இல்ல, அந்த அம்மா கரெக்டா தான் சொல்லுது, பைத்தியக்காரா. ஆமா.
அரே சாமி, பல்ல இழுக்காத சாமி. அரே சாமி, இவரை தெரிஞ்சு போச்சு. அரே தெரிஞ்சு போச்சு. நம்ம ஊர்ல ராம கவுண்டர்ல இவர்தானே சாமி பெரிய மசூரு.
ஏய், சின்ன மசுரு.
அட, இல்லையே.
வியாபாரம் பெரிய மசுருன்னு.
ஏய், யானை போய் சொல்றது கேளு. பெரிய பெரிய மனுஷன், பெரிய மனுஷன்,
நித்திர மசுரு யார் கூப்பிட்டேன்?
பெரிய மனுஷன்.
ஆனா பெரிய மனுஷன்.
அரே சாமி, அப்படி இல்ல சாமி, இவர்தானே சாமி ஆட்டோத்துக்கு கவுண்டருவா.
டேய், நான் எப்படி ஆட்டோ ஓட்டா?
சை. அட வா, என்ன
அரே சாமி, நல்லா கேளு சாமி, நல்லா கேளு சாமி, அப்படியே நாய் இறக்குற மாதிரி.
ஆத்து ஓரத்துக்கு கவுண்டர். ஆறு ஓடுதா, ஆறு.
ஆமா.
அந்த ஆத்து ஓரத்துல இருக்கிற இல்ல.
ஆறு பக்கத்துல இருக்கிறனால ஆத்தோர கவுண்டர்.
ஆறு பக்கத்துல இல்ல, ஓடுற ஆத்து ஓர பக்கத்துல இருக்கிற.
அதான் புண்டவாய ஆரோத்து கவுண்டர்.
அரே சாமி, இந்த சாமி பல்லே பார்த்தா தெரியுதோ, கண்ணை பார்த்தா தெரியுது, பொட்டை பார்த்தா தெரியுதோ. இவர்தான் சாமி பழத்தோத்த கவுண்டரோ, பழத்தோத்த கவுண்டரோ, பழத்தோத்த கவுண்டருவா.
பள்ளத்து ஓத்த கவுண்டரா?
ஏய், பள்ளத்து ஓரத்துல கவுண்டர்.
அட, பள்ளத்து ஓரத்துல.
உங்க வீடு அம்மா அப்படிதான் பேசுவோம். நம்ம தான் புரிஞ்சுக்கணும்.
என் வீடு பள்ளத்து ஓரத்துல இருக்கு.
என் வீடு பள்ளத்துல ஓரத்துல இருக்கு.
பள்ளத்துல?
பள்ளத்து ஓரத்துல இருக்குதா?
அந்த பள்ளத்தோத்த கவுண்டர்.
நம்ம வீடு இருக்குல்ல, அதை சொல்றாரு கவுண்டர்.
சரி, சரி. புரிய மாட்டேங்குது.
அரே சாமி, நம்மளுக்கு சொல்ல திரும்பல, பல்ல திரும்பல, பல்ல திரும்பல, சொல்ல திரும்பல.
ஏமா?
நம்ம குறை போச்சு, அரை போச்சு, உங்க அம்மா போச்சு, முழு போச்சு.
ஆமா, எங்க அம்மா பூச்சி முழு போச்சு.
அட தூ.
கேக்குற மாதிரி கேள்வி எப்படின்னு?
ஒரு பேச்சு, அரை பேச்சு. ஒரு பேச்சு, அரை பேச்சு. உங்க பேச்சு முழு பேச்சுங்குது நம்ம.
அப்படி குறை
அரே சாமி, அடிக்கடி டப்பா எடுக்க வேண்டாம் சாமி. அருகே வா சாமி.
டப்பா எடுக்கிறேன்னா?
ஏமா?
அரே சாமி, அப்படி இல்லை சாமி. நம்மளுக்கு வந்து நிம்புள் வாயில டம்ளர் நுழையும், நம்மள் வாயில டம்ளர் நுழையாது.
ஆமா, டம்ளர் நுழையுதா? ஏன் வாயில் டம்ளர் தான் நுழையுமா?
அட உங்க பேச்சு அவங்க வாயில் நுழையாதாமா? அவங்க பேச்சு உன் வாயில் நுழையாது.
நல்லா தெளிவா சொல்லு சாமி.
ஏய், ஆமா.
நம்ம வாயில டம்ளர் நுழையாது. அப்படின்னு என்ன அர்த்தம் சாமி?
இது ஆமா.
தமிழ் நுழையாது. அப்படி தெளிவா சொல்லு. உன்னை இருந்தது உன்னை கூப்பிட்டுருக்காங்க.
அரே சாமி, வா சாமி. அடிக்கடி அடிக்கடி இந்த சாமி சொல்லுதோ.
என்னன்னு?
நம்மள குறப்பிலேயே தப்பா நினைக்குதோ. அரே நம்ம குறப்பில அப்புறம் இல்லோ.
அதானே.
அரே சாமி, உலகத்திலே மொத்தம் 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 உலகத்திலே மொத்தம் மொத்தம் 18 போச்சு சாமி, 18 போச்சு.
18 பொச்சியா?
ஏய் பாருமா.
18 பொச்சின்னு சொல்லுதம்மா.
அப்படியாம்மா, நான் தெளிவா சொல்லிடுமா.
அரே சாமி, நம்ம உலகத்துல 18 போச்சு சாமி.
18.
போச்சே சாமி.
கட்டிடு.
அரே சாமி, உலகத்துல 18 போச்சு சாமி.
18 பேச்சு.
பேச்சே சாமி.
சரி, சரி.
அரே சாமி, 18 பேச்சு தமிழ ஓக்குது, கன்னடத்தை ஓக்குது, மலையாள ஓக்குது, ஹிந்தி ஓக்குது, அங்கே ஓக்குது, இங்கே ஓக்குது சாமி.
நான் எப்படா மலையாளத்தை ஓக்குனேன்? நான் எப்படா தெலுங்கு ஓக்குனேன்? நான் எப்படா கன்னடத்துல ஓக்குனேன்?
அட, 18 பேச்சுல தமிழ் பேசுது, கன்னடம் பேசுது, ஹிந்தி பேசுது, எல்லாம்.
ஓஹோ.
இங்கிலீஷ் பேசுது.
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் பேசுது.
இங்கிலீஷா?
சரி, இங்கிலீஷ் ஓகே, அதானே இங்கிலீஷ்.
அரே சாமி, அது அதே மொழி தான்.
அது ஒரு மொழிதான்.
ஆனா அண்ணா பேச்சு அவர் தெளிவா நான் ஊரத்துக்கு வந்து
ஆமா ஆமா. சொல்லு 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 சொல்லு.
அரே என்ன சாமி, இந்த அடிக்கடி அடிக்கடி இந்த கவுண்டரை என்ன சாமி நாய் புண்டை கடிக்குதோ, நாய் புண்டை கடிக்குதோ, நாய் புண்டை கடிக்குதோ.
ஏய், பல்லுகளை கட்டி போடா.
ஏய் ஏய் அட, நவட்ட கடிக்காத பேசு.
நாய் புண்டை நாய் புண்டை கடிச்சா.
நவட்ட கடிக்காத பள்ளியே. ஏன் நவட்ட கடிக்கிற?
என்ன மரியாதை? ஓ, ஆமா.
ஆ ஆ, ஆ.
நான் கடிக்க மாட்டேன்.
அரே சாமி, நம்ம பாஷை புரியுதோ?
ஆமா, புரியுது. எனக்கு புரியுது.
ஏய், தெளிவா சொல்ல சொல்ல புரிய மாட்டேங்குது.
அரே சாமி, இந்த கவுண்டர் என்ன பண்ணுச்சுன்னு கேளு சாமி.
என்ன பண்ச்சு?
நல்லா கேளுங்க சாமி.
யாரு? நானா?
இந்த கவுண்டர்.
இந்த கவுண்டர்.
நானா?
இந்த கவுண்டர்.
என் தம்பி.
நல்லா கேளுங்க சாமி இந்த நாயத்தை.
அம்மா, நல்லா கேளும்மா பாக்கலாம்.
இந்த கவுண்டர் நிஜமாலும் நல்ல கவுண்டரு.
ஆ, நல்ல கவுண்டர்.
நல்ல கவுண்டர்.
ஆமா ஆமா.
நெல்ல கவுண்டரா?
நல்ல கவுண்டர் சாமி,
சுத்தமான நியாயமான கவுண்டர்.
நாய்.
நியாயமான கவுண்டரு.
ஆமா.
அரே சாமி, இந்த சாமி என்ன பண்ணுச்சு, போன வாரம் நம்மகிட்ட வந்துச்சு.
ஆ சரி, போன வாரம் உங்ககிட்ட எதுக்கு வந்துச்சு?
அரே சாமி, நம்மள வந்து அரே சாமி நம்மள வந்து வேலைக்கே கூப்பிடு சாமி.
ஆ
வேலைக்கு காட்டு வேலை, காட்டு வேலை.
வேலைக்கு எதுக்கு? காட்டு வேலைக்கு, காட்டு வேலை கூப்பிட்டு.
அரே சாமி, வேலைக்கே வந்து கூப்பிட்டு
ஆ
வேலை.
அரே சாமி சோரே போடுறே சோரே போடுறேன்னு கூட்டிட்டு போய்
ஆ
நான் தான்.
அரே சாமி சோலே காட்டுல கூட்டிட்டு போய் ஓலே போடுது சாமி, ஓலே போடுது சாமி, ஓலே போடுது சாமி.
ஆ ஓடு போட்டியா?
இல்லையே
அந்த அம்மா சொல்லுது சோளக்காரன் கூட்டி வந்து.
ஏப்புல, நான் எங்க உன்னை சோள காட்டு கூட்டு போய் ஓடு போட்டேன்?
என் வீடு இல்லையா?
ஏய்
இல்ல சந்து பொந்து இல்லையா?
நல்லா தெளிவா சொல்லு சாமி, எதுக்கு கூட்டிட்டு போனீங்க?
இல்ல பாலத்தை பண்ணீங்களா?
ஏய், சோள காட்டு கூட்டிட்டு போய் வேலை வேலை கொடுத்தேன்டா.
அட சோறு போட்டேன்.
அதுதான் என்னம்மா,
அரே சாமி, அந்த சாமிக்கேன்னு சொல்ல திரும்பல, நாக்கே திரும்பல, நாக்கு திரும்ப சொல்ல திரும்பல. அரே ஊம தெரிஞ்ச புண்டை.
அவங்க அம்மா கொஞ்சம் ஓம்ப சண்டை அதிகமாக ஊத்திடுச்சுமா வாயில.
ஓமத்தர புண்டு. அதே அட ஓமசாண்டா.
அதனாலதான் அவனுக்கு பேச்சு வர மாட்டேங்குமா.
அரே சாமி, பல்லே பாரு பல்லே பாரு, அந்த ஆயா புண்டையாட்டு.
அதானே
ஏய் ஏய் என்ன புண்டையாடா? ஏய் பள்ளிகள் பாரு, ஓவர பேசுது. ஊர் கவுண்டர்ல பாக்குறது தப்பா நினைப்பாங்க என்ன?
என்ன சொல்லுச்சு அந்த அம்மா?
ஆ முண்டை மாதிரி இருக்காங்க உட்காந்து.
என்னடா சொல்லுச்சு? அப்படி இல்லைண்ணா, உண்ட உண்ட வாய் மாதிரி இருக்குது. உண்ட வாய்.
சோறு தண்ணி வந்தோடனே.
புண்டவாயனா புண்டவாயனா ஒன்றும் புரிய மாட்டேன்.
அரே சாமி, இந்த மனுஷன் கோத்தி ஒண்ணு, இவரு ஒண்ணு சாமி.
அது வேணும், அது வேணும்.
ஏய், கோத்துன்னு என்னடா?
குரங்கு மரத்து மரத்தா இந்த மரத்து இந்த மரத்தா எப்படி எப்படி குரங்கு எப்படி போகும்?
அரே சாமி, அங்க பாரு, பார்த்தே பாரு, அப்படியே தான் இருக்குது சாமி.
ஆமா ஆமா, குரங்கு.
நிஜமால இந்த சவுண்ட். அரே சாமி, நிஜமால இந்த கவுண்டர் கோத்தே தான் சாமி, நிஜமால சாமி.
ஏய், எனக்கு பார்த்தா குரங்கு மாதிரி இருக்கா? ஏய், இந்த பிள்ளைங்க மானத்தை வந்து யார்?
ஏய், குறை போட்டுடா.
குறை பொண்ணு கேவலம் பேசுது.
அடா நம்ம கவுண்டர
ஊர் கவுண்டர் இல்ல. எனக்கு மான மரியாதை இல்லை.
கை எடுத்து தூக்காத பெருமானத்தை.
அரே சாமி, சட்டை கழட்ட வேணாம்னு சொல்லு சாமி.
ஏன், என்ன ஆச்சு?
போடா.
அது பாக்குற மாதிரி இல்லை.
ஆமா, நெஞ்சிலே எவ்வளவு முடியுதா இவனுக்கு?
ஏ, குஞ்சிலே எவ்வளவு முடியுதுன்னு கேட்குறான்.
ஏய் பைத்தியக்காரா.
கேட்குறான் பாரு எப்படி.
அரே சாமி, நமக்கு ஓலை எண்ணெய், நம்மளுக்கு ஓலை எண்ணெய்.
யாருக்கு நமக்கு வேலை என்னன்னு கேக்குது.
வேலையா?
அரே சாமி, குறப்பில்ல 100 கேக்குது, 100 கேக்குது, 100 கேக்குது.
ஏ, 100 என்ன, 500 ரூபாய் கூட கொடுக்க நான் ரெடியா இருக்கேன்.
இரு இரு, போட இரு இரு ஏறு ஏறு ஏறு.
ஆ, அப்புறம் கேட்க வேண்டியதுதான்.
ஏ அப்பா அப்பா, சாதனை கொடு தம்பி. 500 இல்ல, காட்டு கையில. 500 ரூபா தண்டு 1 ரூபா தராம அவன்.
ஏ, மீ நானூத்து
499 ரூபா.
நாளைக்கு தரேன்.
ஆமா, அந்த நாளைக்கு தரேன். ஆமா
குடுறா.
அரே சாமி, நம்ம 100 கேக்குதோ.
ஆமா.
ஆனா ஊரு கேக்குதா?
ஆ
அட தெளிவா எனக்கு புரியும்.
ஏய், எனக்கு புரியும், நீ உனக்கு புரியுமான்னு கேட்க டெஸ்ட் பண்ற.
அவன் எந்த ஊரு புள்ள? எந்த ஊரு புள்ள?
அரே நம்ம ஓலை என்ன சாமி? நம்ம ஓலை என்ன சாமி?
நம்ம ஊரே என்ன சாமி கேக்குதுடா?
அரே ஓலை என்ன சாமி?
போலங்க சாமியா, நான் அந்த வேலைக்கு போகிறது இல்லை.
அரே சாமி, நல்லா கேளு சாமி, நல்லா நக்கடை மாதிரி நாய் புட்டை கடிச்ச மாதிரி.
ஐயோ
அரே கேளு சாமி, அங்கே போட்டு இங்கே போட்டு அட தண்ணி கடிச்சு பண்ணி.
எதே சண்டை கிடைச்சிருக்கா?
அம்மா அம்மா, ரெண்டு ஆல்ரெடி பெரிய மசூர் வச்சு பெரிய மசூர்
என்னடா சொல்லுது? நீ இரு, நான் மாட்டி.
அரே சாமி, என்னதான் இருந்தாலும் நீதான் சாமி ஊராத்த கவுண்டுருவா.
ஆமா, ஊர் வந்து கவுண்டர்,
ஏய், ஊர் ஓரத்து கவுண்டரா என்ன நீ?
ஊர் போறது நானும்.
அரே சாமி, மோகனுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியும், அங்கே தெரியும்.
அம்மா அம்மா வேணாம் உட்காருமா.
ஏம்மா, அந்த ஒரு ரூபா மட்டும் போடுறேன்னு சொல்றியா?
போடு.
சாமி கும்பிடு, போ.
நல்லா இரு. ஓம் நம சிவாய, சிவாய நமக.
சாமி கும்பிடு.
நல்லா இரு.
ஆமா, டேய், அந்த குறப்பொண்ணு எந்த ஊர்ல கேளு.
நீ என்ன உன்ற ஊர் எந்த ஊரு?
ஒன்றரை ஊரா?
அரே சாமி, ஒன்றே ஊர்ல சாமி, நம்ம ஊரு கேக்குதோ.
நம்ம ஊரு என்ன?
அரே சாமி, நம்ம அரே சாமி தொட்டே பேசாத சாமி.
நம்ம ஊரு எது?
நம்ம தொட்டே நம்ம பாஷையில நம்ம குறப்பிலே தொட்டே பேசினா அரே சாமி பிடிக்க ரெண்டா வெட்டி போடும்.
உடுக்கு ரெண்டு.
உனக்கு ரெண்டா வெட்டு கொடுப்பீங்களா?
ஐயோ ஏய், நான் ஒன்னே ஒண்ணு கண்ணியே கண்ணு வச்சிருக்கேம்மா.
உனக்கு என்ன வெட்டுற மாதிரி இருக்கு?
அது வேணாம், நான் தொடல, நான் தொடாம யாரு உனக்கு?
நம்ம புருஷன் ரெண்டு இருக்குது, நம்ம புருஷனுக்கு.
உன் ரெண்டு இருக்குதாடா.
ஆமா, எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு கூட்டம் இருக்கு.
ஏய் போத பக்கம்.
அரே சாமி, நம்ம நூறே கேக்குதோ. நல்லா தெளிவா கேளு சாமி. அரே நக்கிற மாதிரி கேளு சாமி.
நான் போய் நக்கிட்டு வந்து கேட்கறேன்.
அரே அப்படி கேளு சாமி.
கேக்குறேம்மா.
அதான் கவனமா கேட்க சொல்லு.
அரே சாமி, நம்ம ஊரே வந்து சாமி. அரே சாமி, வடக்க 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 வடப்புண்டாமலை சாமி, வடப்புண்டாமலை.
அது வடகுண்டமலை கிடையாது.
வடகுண்டாமலை, வடகுண்டாமலை.
அரே சாமி, அங்கே போய் பார்த்தா இங்காண்ட ஒரு மூளை அங்காண்ட ஒரு மூளை, நடுவுல கிடுகிடு பாதாளம் சாமி.
இந்த பக்கம் ஒரு மூலை, அந்த பக்கம் ஒரு மூலையா?
கிடுகிடு பாதம். ஏய், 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 அடிக்கடி போயிட்டு வரேன். கம்முனு இரு.
இல்ல.
நடிக்க நடிக்காத.
இந்த பக்கம் ஒரு மலை, அந்த பக்கம் ஒரு மலை.
ஆமா, கிடுகிடு பாதம்.
நடுவுல கிடுகிடு பாதாளம்.
ஆமா ஆமா.
அரே சாமி, ஆமா சாமி.
சரி, அப்ப போய்
அங்கே போய் பார்த்தா அரே சாமி மலை மேல ஏறி பார்க்கணும்.
பாரு, டேய், மலை மேல இருக்கியா?
ஏய், மலை மேல ஏறி பாக்கணும், அப்பதான் தெரியும் ஊரு.
ஆனா மலை மேல ஏறணும்.
ஆமா.
அரே சாமி, ரெண்டே பக்கம் ரெண்டே புடிச்சு ரெண்டே ஒரே வழியில போகுது.
பாரு, ரெண்டு பக்கம்
ரெண்டு பக்கம் ரெண்டு ஒரே வழி போகுது.
ரெண்டு பக்கம் ரெண்டு பிடிக்கணுமா? நான் ரெடியா இருக்கேன் பிடிக்கிறதுக்கு.
அரே சாமி, இல்ல சாமி, நம்ம மலையில பார்த்தா ஒரே ஒரு வழிதான் சாமி. அரே மண்ணு தடம்.
ஏய், ஒரே ஒரு வழி.
மண்ணு தடம்.
ஒத்தையடி பாதை.
ஒத்தையடி பாதை.
அதுலதான் மண்ணு தரத்துல தான் போகணும்.
சரி போய்.
அரே அந்த சாமி ஓத்தையடி பாத்துல போய்
ஏய், ஓத்தையடி ஓத்தையடி சொல்லுங்க.
ஒத்தை ஒத்தையடி.
அரே அந்த வழியில போய் அங்கே போய் பார்த்தோம்னா சாமி, என்ன நல்லா கேளு சாமி, நீ கேளு சாமி. அங்கே போய் பார்த்த மலை மேல என்ன தெரியுமா? அரே சாமி, நம்மளுதே குடிச்சே, எங்க அத்தையிலிருந்து குடிச்சே, எங்க மாமியார் குடிச்சே, எங்க அம்மா அது குடிச்சே, எங்க பெரிய அத்தை குடிச்சே, எங்க சின்ன அத்தை குடிச்சே, எங்க அண்ணி இது குடிச்சே, எங்க நாத்தியாது குடிச்சே, எங்க சின்னாத்தா அது குடிச்சே, கடைசியிலே வந்து நம்மளுதே குடிச்சே சாமி, நம்மளுதே குடிச்சே சாமி, நம்மளுதே குடிச்சே.
இதுக்கு நான் செத்து போயிடலாம்டா.
சரி, செத்து.
ஏன்னு கேளு, மொத்தம் எத்தனை பேர் குடிக்க சொல்லுது என்ன? அவங்க சின்னத்தா குடிக்கணுமா?
கழுவி கழுவி எல்லாம் குடிச்சிருப்பா, குடி.
இல்ல பெரியம்மா குடிக்கணுமாமா, அவங்க அப்பாவும் குடிக்கணுமாமா, கடைசி இவ்வளவு குடிச்சு குடிக்கணுமா? என்ன மூணு குடிச்சா?
இவங்க அக்கா அது மட்டும் வேற.
என்ன பண்ண தப்பா பேசுற?
அரே சாமி, என்ன சாமி என்னத்த
நான் குடிக்கிறேம்மா.
இத்தனை பேர் குடிச்சா வயிறு வீங்காது?
சாண்டை குடி, சாண்டை குடிக்குதா?
குடிசையா? தெளிவா சொல்றப்போ. குடிசையா?
அரே சாமி, மீச இல்லாத புண்டை, கேன புண்டை நல்லா.
ஏய், யாரை பார்த்து கேன புண்டைன்னு கேட்டா?
அவங்க பூரா அத்தனை குடிசை போட்டுக்கிறாங்க.
ஆனா குடிசை, நான்
குடிசை போட்டு குடி இருக்கிறாங்க.
ஆனா குடியிருக்காங்க.
அரே சாமி, அந்த கவுண்டர் நல்லா ஓக்குது, உனக்கு இன்னும் ஓக்கே தெரியல.
ஏமா?
ஆமா, நல்லா ஓத்து ஓத்து கவுண்டர் கொண்டு தொட்டு போச்சு.
அப்படி இல்ல சாமி, அந்த கவுண்டர் நல்லா கேக்குது.
நான் இது நறுக்குன்னு கேக்குது கவுண்டர்.
நம்ம பாஷை புரியுது, நமக்கு நம்ம பாஷை புரியுது.
எங்க கூட வந்திருக்கு போல தெரியுது.
அரே சாமி, அந்த கவுண்டர் எப்படி நினைக்காத. நம்ம இதுக்கு முன்னாடி எங்கெங்க தெங்கல் போடுது?
தெங்கல் போடுதா?
தங்கல் தங்கல் எங்கெங்க தங்கல் போடுறோம்?
அரே சாமி, குளிர்காலம் ஆனா மலைக்கே போகுது.
இப்போ மலைக்கே போறீங்க.
வெயில் காலம் ஊர் மேல போகுது.
ஆமா ஆமா. இது குளிர்காலம் எங்க போகுது?
மலைக்கு போகுது. ஆமா.
இல்ல, அதுக்கு முன்னாடி என்ன சொன்ன?
இல்ல, மலைக்கு தான் சொன்னேன்.
சரி.
வெயில் காலம் ஆனா நம்ம ஊர் மேல போகுது, குறப்புல ஊர் மேல போகுது.
இது என்ன வெயில் காலம் வந்து ஊர் மேல போகுதா?
ஆமா, ஊர் மேல எத்தனை பேர் கிட்ட போவோம்?
அந்த என் இடம் வந்தது இல்லையே ஒரு நாள் கூட.
என் கூட வந்தது இல்லையே.
அரே சாமி, என்ன சாமி கேக்குது?
என் இடம் வந்தது இல்லை சாமி.
அரே சாமி, ஒரு குறப்புல இருந்து எப்படி எப்படி?
ஓய் ஆமா ஆமா.
அரே சாமி,
நீ தான் ஊர் மேல போடுறீங்க.
ஏன்?
அந்த அம்மா தான்.
அப்படி இல்லை சாமி, நம்ம ஊர் மேலே போய் வியாபாரம் பண்ணுது, வியாபாரம் பண்ணுது, ஓலே பண்ணுது, அங்கே போடுது, அங்கே தெங்கல் போடுது.
உங்க தங்கல் போடுது. அவன் என்னென்ன வியாபாரம் செய்யறீங்க?
அரே சாமி, நம்ம கேட்கலையே, எங்க தெங்கல் போடுதுன்னு.
ஏய், எங்கெங்க தெங்கில் படுதுமா?
எங்க தங்கல் போடுற?
அரே சாமி, நம்ம எங்க தெங்கல் போடுது?
எங்கெங்க?
அரே சாமி,
ஆனா அந்த ஊருக்கு பேர் என்ன?
அரே சாமி, நம்ம சேலத்துல தெங்கல் போடுதோ,
அதே
சேலத்துல
கொண்டலாம்பட்டியில தெங்கல் போடுதோ, திருவாகூர் பைபாஸ்ல தெங்கல் போடுதோ, நெய்கபில் தெங்கல் போடுதோ, ஜங்ஷன்ல தெங்கல் போடுதோ, சித்தனூர்ல தெங்கல் போடுதோ, கொல்லப்பட்டியில தெங்கல் போடுதோ, இரும்பாலையில தெங்கல் போடுதோ, கடைசியில அங்க டால்மியா போல தெங்கல் போடுதோ, கடைசியிலே வந்து ராமகவுண்டூர்ல தெங்கல் போடுதோ சாமி, தெங்கல் போடுதோ சாமி, தெங்கல் போடுதோ சாமி, தெங்கல் போடுதோ சாமி, தெங்கல் போடுதோ.
நெய்கார வீட்டுல தெங்கல் நெய்கார வீட்டுல போடுது. பாடுறா பாடுறா கொல்லப்பட்டியில சாமி நான் போட தாங்க மாட்டா கம்முனு.
ஏய், இத்தனை பேர் தங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏய் தங்கள் தங்கள் போடுதா?
அட தங்கள் வியாபாரம் செய்யுது ஒவ்வொரு ஊர்ல, ஒவ்வொரு ஊர்ல தங்கள்.
அந்தந்த ஊர்ல வியாபாரம் செஞ்சு அங்கே பொழைக்கிறது. ஆமா.
சரி, என்ன வியாபாரம்னு கேளு.
என்ன வேலைமா?
அரே சாமி, நம்ம ஊசி புண்டை வைக்கிறது, பாசி புண்டை வைக்கிறது.
ஏய், என்ன பைத்தியக்கார பண்றது?
ஆமா, இது என்ன ஊசி போட்ட பாசி போட்ட?
அது எனக்கே தெரியல, என்னன்னு கேட்டா.
அம்மா அது என்னம்மா ஊசி பாசி?
ஊசி ஊசி பாடி பாசி.
அட
அட ஊசி மணி பாசி மணி.
அட பாசு ஊசு பண்ணி பாசு பண்ணி
அரே சாமி, பாசி புண்டை தெரியாது.
பாசி புண்டை தெரியாது.
நான் பார்த்தது இல்லை இது வரைக்கும், எப்படி இருக்குன்னு கூட தெரியாதுடா.
அரே சாமி, வாச குங்குமனே வரும், குங்குமனே வரும்.
ஏ
அது மோந்து பார்த்தா
மோந்து பாடுறேன் கொஞ்சம்.
வாச குபுன்னு வருதா பாசி புண்டை?
பாசு உருண்டையா?
அதே மாதிரி சுண்ணி மேல வைக்குது, அங்கே வைக்குது, பீரோல வைக்குது, லாக்கர்ல வைக்குது, சமையல வைக்குது, கடைசியில துணியில வைக்குது.
கடைசியில பாட்டி இதுக்குள்ள போய் வச்சிருவோம்.
ஏய் துணியில வைக்குது, பீரோல வைக்குது.
அது துணி மேல வைக்குது, அது துணி வாசம் கம கமன்னு இருக்குது.
ஆமா.
பாசு உருண்டை.
பரிவர்த்தனை பரிவர்த்தனை வாசனை.
ஆமா சாமி, அது கரெக்டா இல்லையா சாமி?
என்ன வாசனை?
ஆ, மல்லிகைப்பூ வாசனை அதெல்லாம் வராது.
என்ன வாசனை? ஏன் பரிவர்த்தனை வாசனை? சரி.
அரே சாமி, நம்பே கடைசியில பூக்கே விக்குது சாமி, பூக்கே விக்குது சாமி.
பூக்கா இருக்குதா?
அது டேய் வாங்கல பூ
ஏய் என்ன காசு, என்ன காசு? ஒரு 10 பூ வாங்குறா. ஏன்டா டேய் ஆள் கஞ்சி வச்சு வச்சுக்கலாம்.
விளக்கேல சாமி, விளக்கேல சாமி, விளக்கேல சாமி, அப்புறமேல்
அம்மா அம்மா இது வித்துனா ஏய் புறா.
அவன் விலை எவ்வளோமா?
பேசுவோம்.
விலை எவ்வளோ?
அரே சாமி, நம்மகிட்ட பூக்கே கேட்குது.
ஆமா
அரே சாமி, நான் குறப்பிள்ளைகிட்ட கம்மியாக தான் சாமி, கம்மியாக தான் சாமி.
10 பூக்கு வேணும் எங்களுக்கு.
ஆறு குறப்பிள்ளைட்ட வாங்கினா அரே சாமி 10 பூக்கோ 10 பைசா, ஒரு பூக்கே இலவசம் சாமி.
ஏய் 10 பூக்கு 10 பைசாவா?
டேய் 10 பைசாவா?
கொள்ளையாத. காசு கொள்ள பாப்பா, காசு கொள்ள.
10 பூக்கு வாங்கிக்க, ஒரு நல்லது. அவன் ஒரு பூக்கு எவ்வளோ தெரியல.
அரே சாமி, 10 பூக்கு 10 வாங்கினா ஒரு பூக்கே இலவசம் சாமி.
நீ வாங்க.
இந்தா இந்தா எனக்கு 5 ரூபா இருக்கு, எனக்கு ஒரு 5 பூ கொடு.
ஆ ஆ எனக்கு ஒரு 5 பூ கொடு.
அதே 10,000 இருந்தாலும் கொடு. காசு கொடு.
அதே பத்தாதா சாமி? அதே பத்தாது,
இல்லை 5 பூக்கு எனக்கு பத்தாது, அவனை 10.
கொடுக்க பத்தாதா?
நீ தான் 5 பூக்கு
அரே ஆப்பிரிக்கா குரங்கு தென் ஆப்பிரிக்கா அது.
ஆமா
இந்தாம்மா 5 ரூபா, 5 எனக்கு ஒரு 10 பூ கொடு.
ஆமா ஆமா.
ஒரு பூக்கு சேர்த்து 11 பூக்கா கொடு.
அரே சாமி, தெளிவா நல்லா எடுத்து சொல்லு சாமி. இந்த கவுண்டருக்கே புரியல, உனக்கும் புரியல.
அட ஊக்கு. ஏய் புரியுதா இல்லையா?
இல்ல அந்த அட ஊக்கியா?
ஏ ஊக்குடா பணம் ஊத்துறாங்க அந்த ஊக்கு.
அது பேரு ஊக்கு தான், பின்னூக்கு இல்ல.
அட ஊக்கி
ஊக்கு. ஆமா, 10 ஊக்கு வாங்கினா ஒரு ஊக்கு இலவசமாமா.
அது எனக்கு வேணாடா, அது வேணாம்.
ஆமா ஆமா. சரி, அது வாங்கி எதுல குத்துறது?
ஆ
அரே சாமி, இந்த ஊக்கே வாங்கி அரே சாமி பழைய சுண்ணில குத்துடும்.
அது ஏற்கனவே குத்துற மாதிரி தான் இருக்கு. இது குத்துட்டு எங்க போறது?
ஏ பழைய துணியில
துணி துணி.
அட பழைய துணியில சட்டையில.
ஆமா.
அரே சாமி, நம்மகிட்ட வயிற்று வலிக்கு மருந்து இருக்குதோ, பொம்பளை மறக்க மருந்து இருக்குதோ, அரே சாமி, தலை வலிக்கு மருந்து இருக்குதோ, கால் வலிக்கு மருந்து இருக்குதோ, மூக்கு வலிக்கு மருந்து இருக்குதோ, மூக்கு வலிக்கு மருந்து இருக்குதோ, கண்ணு வலிக்கு மருந்து இருக்குதோ, பொம்பளை வசியம் பண்ண மருந்து இருக்குது சாமி.
அது அம்மா, அந்த பொம்பளை வசியம் வசியம் பண்றீங்கல்ல, அது மட்டும் என் பையனை கொஞ்சம் எப்படி சொல்லி
எனக்கு பொம்பளை வசியம் பண்ணு.
வசியம் பண்ணா யார் மேல யார வசியம் பண்ணணும்?
ஏய், பேர் உண்மையா சொல்லணும். யாரு ஒரு குட்டிக்காரர், யார் யாரை வசியம்? ஏய்,
இல்ல.
அரே நம்ம கேட்டு சொல்லு சாமி, கேட்டு சொல்லு சாமி.
சொல்றேன்.
ஏய், எனக்கு அப்பாட்டு ஒண்ணு இருக்குடா.
அது எனக்கு தெரியும், தெரியும்.
அது பொண்ணு.
அரே சாமி, பப்பட்ட மேல நம்ம வசியம் பண்ணாது.
இல்ல.
அரே சாமி, நம்ம பேரு சொன்னதை வசியம் பண்ணது.
பேர் பேர் கேளுமா, பேர் கேளு.
அரே சாமி, நம்ம முளை மேல இருந்தோம். அரே சாமி, நரி கொம்பு, தா கொம்பு, மான் கொம்பு. ஆமா சாமி, மலை மேல இருந்தோம். நரி கொம்பு, மான் கொம்பு, தீன் பட்டை, கால் பட்டை, உங்க அப்பா பட்டை, உங்க அம்மா பட்டை எல்லாத்தையும் வந்து
ஏய், எங்க அம்மா கோட்டை எடுத்து கொண்டு ராஜேந்திர கோட்டையா?
ராஜேந்திர கோட்டை எல்லாம் இருக்குமா?
அரே இல்ல சாமி, நம்ம வீட்டு அத்தனை கொட்டையை எட்டு வந்து மந்திரம் பண்ணி வசியம் பண்ணுது, குறப்பிலே வசியம் பண்ணுது.
ஓ, அப்படியா? இப்ப என்ன ஒரு பையனு?
பேர் வசியம் பண்ற பொம்பளை பேர் சொல்லு.
இல்ல, என் பொம்பளை பேர் சொன்னா வசியம் பண்ணி கொடுத்துருவா.
அரே சாமி, பேரை சொன்னதோ சாமி, நம்ம பேரை சொல்லி.
நானே சொல்லிடுறேன். கலாமோகனின்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை இவருக்கு.
உங்களுக்கா சாமி, அவருக்கா சாமி?
அண்ணனுக்கு.
அண்ணனுக்கு. அந்த அம்மா முன்னாடி போகும் சாணி இருக்கு.
அரே நம்ம நேத்து ஜக்கம்மா வந்து கனவுல சொல்லுச்சு.
அம்மா தலைவர் பின்னாடி போவார்.
போட சொல்லி.
பின்னாடி எப்படி போவாருங்கிற, இப்படியே நடந்தே போவாரு. பின்னாடி போய் அந்த அம்மா மயக்கிறதுக்கு ஒத்துக்காது. போய் காலை உழுகுறான், கையில் உழுகுறான், மார்பளையத்துல கெஞ்சறான்.
அரே சாமி, என்ன பேரு சாமி?
கலா.
கலா. கலவை வசியம் பண்ணும். கலவை வசியம் பண்ணா நம்ம 10 புள்ளே கேக்குது சாமி, 10 புள்ளே.
10 புள்ள எங்க போறது? ஒரு புள்ள வச்சு தடுமாறி.
அம்மா எனக்கு ஒரு பிள்ளை வசியம் பண்ணணும்.
அரே சாமி, நல்லா சொல்லு சாமி. என்ன சாமி, நீ போ சாமி. இந்த சாமியை வசியம் பண்ணுது.
ஆமா.
சுசீலாவியா?
சுசிலா, அது யாரு? சுசிலா யாரு?
சந்தியா.
இல்லைங்க, ரம்மியா.
போ, போ, இந்த பக்கம் கருமாந்தம் பிடிச்சவன. இதெல்லாம் எனக்கு வந்து சொல்லிட்டு இருக்க.
அரே சாமி, யாரே வசியம் பண்ணுது?
வீடியோ போயிட்டு இருக்கு, எருமை. ஆ? அம்மா, யார் வசியம் பண்ணி தெரியுமா? ரத்தன பாட்டி, ஒரு பாட்டி ரத்தன பாட்டி செத்து போச்சு. அந்த பாட்டி வசியம் பண்ணி அவனுக்கே கட்டி.
அரே சாமி, செத்து போன வசியம் பண்ணி எங்க ஓட்ட போகுது?
அப்படியா? சரி, ஒரு பிள்ளை இருக்குது, ஆனா அழகான பிள்ளை.
அரே சாமி, என்ன வேணும் தெரியுமா சாமி?
அதுக்கு என்ன வேணும்?
அரே சாமி, இங்க வா சாமி.
டேய்.
அரே இங்க வந்து நல்லா கேளு, நக்கன மாதிரி கேளு சாமி. அரே சாமி, பொம்பளை வசியம் அரே சாமி, அதுக்கு பொருளை கேட்குது, பொருளை கேட்குது.
பக்கத்துல வராது, நாம நிக்கணும்.
என்னென்ன பொருள் வேணும்?
அரே சாமி, முத்துன கிளவி விட்ட 10 விட்டை.
முத்துன கிளவி விட்டு 10 விட்டு. பாடுறா பாடுறா, எங்காவது ஏதாவது பாடி
எங்கடா போய் தேடுறது? எந்த இடத்துல பேரு, எந்த இடத்துல போய் தேடுறது அது?
லைட் அடிச்சுனா பாடுறா டேய்.
சரி, அப்புறம்?
அது ஓகே.
அரே சாமி, முத்துன கிளவி விட்டேன்னா என்ன தெரியலையா?
என்னம்மா?
நீதான் சொல்லு சாமி.
அவருக்கு தெரியாது.
அவருக்கு.
அரே சாமி, முத்துன முருங்கை பட்டை.
ஆடா, முருங்கப்பட்டை.
நிறைய இருக்கு.
அது அது 10 பட்டை இருக்கு.
அரே சாமி, தேனே 10 லிட்டர்.
என்ன?
கொசு தேனே 10 லிட்டர்.
கொசு தேனா?
கொசு தேனா?
அது எங்கடா போகுது?
கொசு தேனு 10 லிட்டரா?
ஆமா சாமி.
சரி, அதையும் வாங்கிக்கிறோம்.
அது எப்படி என்ன விவரமா கேளு. கொசு தேன் எங்கடா போகும்?
அப்படின்னு என்ன?
ஆரே சாமி, இந்த தேனு முளை மேல இருக்குதோ தெரியாது. மரத்துல
அட மலை மேல தேன், மலை தேனு
ஆனா மலை மலை தேன்.
கட்டும், தீர்ல கட்டும், அங்கே கட்டும், இங்கே கட்டும், பூல கட்டும்.
ஏ மலை தேனா?
அங்கெல்லாம் கட்டி செத்து போயிருவேன்.
நான் கொண்டு வரேன், கொண்டு வரேன்.
அரே சாமி, எறும்பு முட்டை 30 முட்டை.
எறும்பு முட்டை 30 முட்டையா?
30 முட்டையா?
அந்த எறும்பு எங்கடா?
ஏன்னா எறும்பே துளி விடுதாக, அது ஒரு முட்டை எப்படா இருக்கும்?
முட்டை கண்ணுக்கே தெரியாதுடா.
செவிட்டு தான் எழுக்கலாம்.
ஆ?
எருவ முட்டை.
அட எருவா முட்டையா? வட்ட வட்டமா இருக்காதா?
எருவா முட்டை இருக்கு முட்டை.
நான் கொண்டு வரேன்.
சரி, கொண்டு வர, கொண்டு வர.
அரே சாமி, இத்தனை மூணே பொருளை கூட்டி கொண்டு.
மூணு என்னடா இந்த
தப்பு தப்பா பேசாத.
அரே சாமி, மூணே பொருளை கூட்டி கொண்டு நம்ம செக்கு மேல போடுது, செக்கு மேல போடுது.
மூணு பொருள் பொருள்.
ஆட செக்கு மேல போடணும்.
அரே சாமி, உரல மேல போட்டு நீ என்ன பண்ணு சாமி?
ஆ
நம்ம குறப்பிள்ளை உருளையே எடுக்குது, கையில உருளையே எடுக்குது.
உருளை இருக்குது.
உருளைய
ஆ ஆ கொத்தது.
உருளை எடுத்து நம்ம செக்கு மேல போட்டு அரே சாமி, அரே சாமி, டக்கு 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 டக்குன்னு குத்துவோம் சாமி.
ஆ
இல்ல இல்லைங்க, அதே மாதிரி மறுபடியும் குத்தி காட்டு, மறுபடியும் குத்தி காட்டு, குத்து குத்து, அதே மாதிரி.
இல்ல இல்ல, எனக்கு குத்தாத, அவனுக்கு குத்து.